அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அல் பகரா 283வது ஆயத்திலிருந்து. மேலும் நீங்கள் பிரயாணத்திலிருந்து அது சமயம் கொடுக்கல் வாங்கல் செய்ய அவசியம் ஏற்பட்டு எழுத்தாளரையும் நீங்கள் பெறாவிட்டால் கடன் பத்திரத்திற்கு பதிலாக அடமானமாக ஏதேனும் ஒரு பொருளை பெற்றுக்கொள்ளுங்கள். இதில் உங்களில் ஒருவர் ஈடின்றி கடன் கொடுக்கவோ விலை உயர்ந்த பொருள் சொற்ப தொகைக்காக அடமானம் வைக்கவோ ஒருவரை நம்பினால் நம்பப்பட்டவர் தன்னிடம் இருக்கும் அடமானத்தை ஒழுங்காக கொடுத்து விடவும், மேலும் தன் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கு மிகவும் பயந்து நீதமாக நடந்து கொள்ளவும் தவிர அடமானத்தை எவரேனும் மோசம் செய்ய கருதினால் உங்கள் சாட்சியத்தை நீங்கள் மறைக்க வேண்டாம். எவரேனும் அதை மறைத்தால் அவருடைய உள்ளம் நிச்சயமாக பாவத்திற்குள்ளாகி விடுகிறது. மனிதர்களே, நீங்கள் செய்யும் அனைத்தையும் அல்லாஹ் நன்கறிவான். ஏனென்றால் வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அனைத்தும் அல்லாஹுக்கே உரியன. உங்கள் மனதில் உள்ளவற்றை நீங்கள் வெளியிட்டாலும் அல்லது மறைத்து கொண்டாலும் அவற்றை பற்றியும் அல்லாஹ் உங்களை கேள்வி கேட்பான். அவன் விரும்பியவர்களை மன்னிப்பான், விரும்பியவர்களை வேதனை செய்வான். மேலும் அல்லாஹ் அனைத்தின் மீதும் மிக பேராற்றல் உடையவனாகவும் இருக்கின்றான். மனிதர்களே, நம் தூதர் தம் இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்ட வேதத்தை மெய்யாகவே நம்பிக்கை கொள்கிறார். அவ்வாறே மற்ற நம்பிக்கையாளர்களுக்கு நம்பிக்கை கொள்கின்றனர். இவர்கள் அனைவரும் அல்லாஹ்வையும் அவனுடைய வானவர்களுடையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் நம்பிக்கை கொள்கின்றனர். பாருங்க, என்ன நம்பிக்கை கொள்ளணும்? அல்லாஹ்வையும் வானவர்கள் நம்பிக்கை கொள்ளணும், வேதங்களை நம்பிக்கை கொள்ளணும், தூதர்களை நம்பிக்கை கொள்ளணும். ஆமன்து பில்லாஹி வ ருசுலிஹி வ குதுபிஹி வ கிதாபிஹி, இதுதான் அந்த இது. எனவே நம்பிக்கை கொள்கின்றவர்களை தவிர அவருடைய தூதர்கள் எவரையும் தூதர் அல்ல என்று நாங்கள் பிரித்து நிராகரித்து விட மாட்டோம் என்றும், இறைவனே உன் வேத வசனங்களை நாங்கள் செவியுற்றோம், உன் கட்டளைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்தோம், எங்கள் இறைவா நாங்கள் உனது மன்னிப்பை கோருகிறோம், உன்னிடம்தான் நாங்கள் சேர வேண்டியிருக்கிறது என்றும் கூறுகிறார்கள். பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. உன்னுடைய தூதர்களை நாங்கள் யாரும் என்ன செஞ்சிட மாட்டோம், பிரித்து விட மாட்டோம். இவங்க அந்த இதை சேர்ந்தவங்க இதை சேர்ந்தவங்க நாங்கள் பிரிச்சிட மாட்டோம். ஆனால் இவனுங்க அப்படி பண்ணிட்டாங்க, இந்த யூதர்கள் அப்படி பண்ணிட்டாங்க. இவங்க அரபுகள், இறுதியாக வந்த தூதர் அரபு தூதர்னு புரிஞ்சிருச்சு, அல்லாவுடைய நபின்னு விளங்கிருச்சு, அல்லாவுடைய உதவியை பார்க்க ஆரம்பித்தாங்க. ஆனால் இது அரபாச்சு, நம்ம கோத்திரம் இல்லை அப்படின்னு விலகிட்டாங்க. யாக்கூப் நபியுடைய இதில் வரலன்னு விலகிட்டாங்க. ஆனால் நம்ம போய் ஈசா நபியை நம்ம பிரித்து பார்க்கக்கூடாது. அது என்ன கிறிஸ்துவ உலகத்துக்கு தானே, மூசா நபி அவங்க என்ன யூதர்கள் தானே அப்படின்னு சொல்லி நம்ம இங்கே உட்காந்து அங்கே பிரித்து பார்த்துடக்கூடாது. அதுதான் நல்லா இங்கே சொல்கிறோம், நீங்கள் பிரித்து பார்க்கக்கூடாது.
அப்போ அவங்களுடைய நபிகளை நபிமாரை நம்ம ஏற்கிறோம், ஏற்றாதான் முஸ்லீம். இதுதான் இங்கே இஸ்லாத்துடைய கட்டளை. ஆனால் அவங்க அப்படி பார்க்கல. அல்லாஹ் ஒரு ஆத்மாவை அதன் சக்திக்கு மேல் நிர்பந்திப்பதில்லை. அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்களேன், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்சன் இல்லா உஸ்அஹா. எந்த ஆத்மால நம்மள்ட்ட இருக்க எல்லாவுடைய ஆத்மா தான். அப்போ அதோடைய சக்திக்கு தாண்டி அல்லாஹ் அதை நிர்பந்திப்பதில்லை எதுலையுமே சரி. ஒரு மனுஷனுக்கு ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப இதுங்க அப்படிலாம் இல்லை, அல்லாஹ்வுடைய சக்திக்கு ஏற்ப ஒரு கஷ்டத்தை கொடுப்பான், அவ்வளோதான். அதில் ஒரு வெற்றி அடைஞ்சிட்டாருன்னா பெருங்கூலி. அவை தேடிக்கொண்ட நன்மை அவற்றுக்கே பயனளிக்கும், அவை தேடிக்கொண்ட தீமை அவற்றுக்கே கேடு விளைக்கும். அல்லாஹ் எதை முன் வச்சு பேசுகிறான் பாருங்களேன். ஒரு ஆன்மாவை சொல்கிறான், அந்த சக்திக்கு மேலே அல்லாஹ் அதை ஒன்றும் நிர்பந்திக்க மாட்டான் இந்த விஷயத்தையும். நன்மை செஞ்சால் அந்த ஆத்மாவுக்கு தான் நல்லது, கெட்டது செஞ்சால் அந்த கேடு அதுக்கு தான். எங்கள் இறைவா, நாங்கள் எங்கள் கடமைகளை செய்ய மறந்துவிட்டாலும் அல்லது அதில் தவறித்து விட்டாலும் அதை பற்றி நீ எங்களை குற்றம் பிடிக்காதே. எங்கள் இறைவா, நீ எங்கள் மீது கடினமான கட்டளைகளை விதித்து வலுவான சுமையை சுமத்தி விடாதே. எங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது கடினமான கட்டளைகளை நீ சுமத்தியவாறு சுமத்தாதே. எங்கள் இறைவா, நாங்கள் தாங்க முடியாத சிரமங்களை எங்கள் மீது சுமத்தி விடாதே. இந்த துவா நம்மளாம் கேட்கணுங்க. இந்த சூரா பக்கராவுடைய கடைசி ஆயத்து தான். நீங்கள் எல்லாருமே இதை முடிஞ்சால் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், அல்லாவே சொல்லிக் கொடுக்குறான். அடியாரில் நீங்கள் என்கிட்ட என்ன துவா கேட்கணும் அல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறான். என்னென்ன பாருங்களேன், எப்படி கேட்கணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், எல்லாம் எங்கள் மீது நீ எதுக்கு என்ன கடமையாக்கிட்டால் நாங்கள் மறந்துட்டாலும் நாங்கள் தவறு வச்சிட்டாலும் நீ அதில் குற்றம் பிடிச்சிடாத. ஃபஸ்ட்டு விஷயம், எங்கள் இறைவா எங்கள் மீது கடினமான கட்டளைகளை விதித்து பலுவான சுமைகளை சுமத்தி விடாது. இப்போ உலகத்தில் சில நேரங்களில் சுமைகள்லாம் ஏற்றிடலாம், தாங்க முடியாத சுமைகள் வந்துடலாம். அப்போ அல்லாட்டுக்கு என்ன கேட்கணும்? யாரெல்லாம் என்ன செய், எங்களை வலுவான சுமைகளை விட்டு காப்பாற்று, எங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது கடினமான கட்டளைகளை சுமத்தியவாறு எங்கள்கிட்ட சுமத்திராது. இது ரெண்டாவது. மேலும் சொல்கிறோம், இறைவா நல்லடியார்கள் கேட்கக்கூடிய துவா, நாங்கள் தாங்க முடியாத சிரமங்களை எங்கள் மீது சுமத்திராது, சிரமத்தையும் சுமத்திராது, கட்டளையும் சுமத்திராத, சிரமத்தையும் சுமத்திராது, எங்கள் குற்றங்களை அழிப்பாயாக. பாருங்க, மன்னிப்புங்கிறது ஒன்று, இங்கே அழிப்பாயன்ற வார்த்தை வந்திருக்கு. அழிப்பாய் என்னன்னா, சாட்சியமே இல்லாமல் எழுதின மலக்குமார்கள் ஏடுகள்லேயே அவங்க மறக்கடிக்கப்பட்ட அளவுக்கு நீ அந்த ஏட்டில் இருந்து கூட அழிச்சிரு அப்படிங்கிறத கணக்கு வரும். அடுத்து, எங்கள் இறைவா எங்கள் மீது கருணை புரிவாயாக, நீதான் பாதுகாவலன், ஆகவே உன்னை நிராகரிக்கும் கூட்டங்கள் மீது வெற்றி பெற நீ எங்களுக்கு உதவி புரிவாயாக. ஆறாவது என்ன, உன்னை நிராகரிக்கும் கூட்டங்கள் மீது எங்களுக்கு நாங்கள் வெற்றி பெற வேண்டும்.
அந்த மௌலானா ஃபன்சுர்னா அல் கௌமில் காஃபிரின். இந்த துவா நம்ம அடிக்கடி ஓதுவோம். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத் ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கபிலினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரின். அப்போ உன்னை மறுக்கக்கூடிய கூட்டத்துக்கு மேலே எங்களுக்கு உதவி செய்ய அல்லாஹ், வெற்றி கொள்ள உதவி செய்ய அல்லாஹ் கேட்கணும். ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரின். இதுவாக ரொம்ப முக்கியம், மனப்பாடம் பண்ணிக்குவோம். இதோட சூரா பக்கரா முடியுது. ஏறத்தாழ 286 ஆயத்துகளுடைய பார்த்துட்டோம் நம்ம. அடுத்த சூரா ஆல இம்ரான், இம்ரான் நபியுடைய சந்ததிகளை பற்றி எல்லாம் பேசுகிறான். அவங்களுக்கு இறங்கின உபதேசங்களை பற்றி எல்லாம் இங்கே விளக்குறான். சில நாளைக்கு அதை படிப்போம். அல்லாஹ் அல்லாஹ் இந்த சூரா பக்கராலையில் எதை கூற வந்தானோ அடியார்களுக்கு அதை கொண்டு பயன்பெறக்கூடிய நல்லடியார்களாக வல்ல அல்லாஹ் நம்மளை ஆக்கியர் புரிவானாக. சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும் பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இங்கே படிக்கிற சூரா பக்கரா வீடுகளை முசாக்கரா செய்வீங்களா? எல்லாம் தூக்கம் வந்துருக்கு பணியில் போய் முசாக்கரா பண்ணுங்க. ஏன்னா அல்லாஹ் எப்படி துவா செய்ய சொன்னாங்கிறது வீட்டில் கற்றுக் கொடுக்கணும். ஆண்கள் தானே எல்லாம் வெளியே போய் அலைஞ்சு தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறக்கூடிய நபர். அப்போ இதையும் சேர்ந்து நம்ம சொல்லக்கூடிய கடமை, குர்ஆனை பற்றி பேசுகிற கடமை நம்ம மேலே தான். இதை விலைக்கு இது மாதிரி அவங்க துவா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, கண்டிப்பாக நம்ம கஷ்டமே வராது. பாருங்கள், அல்லாவே சொல்லிக் கொடுக்குறான். சொல்லிக் கொடுக்குறதே எனக்கு ஃபாலோ பண்ணிட்டா பிரச்சனையே இல்லை.